Hi friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பான்குடி டிஜிட்டல் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பான்குடி சில்க் சாரீ கலெக்ஷனில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் உங்களுக்கு எழுநூற்றி அறுபது தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் செவன் சிக்ஸ்டிக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் பான்குடி சில்க்கு. ஸோ இதெல்லாம் ஆயிரத்தி நானூறுரூபா அப்படி இருக்குன்னு நினச்சேங்க. பார்த்தா ரேட்டு பாதிக்கு பாதி தான். ஸோ எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு சூப்பரான பான்குடி சில்க் சாரீ கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீழே இருக்கிறது எல்லாமே ஒரு டிசைன், மேலே இருக்கிறது எல்லாமே ஒன்று வேறு டிசைன். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு டிசைனாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரெண்டியான டிசைன் இது வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனில் ஒரு ட்ரெடிஷ்னலான டிசைனாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். பான்குடி சில்க்கு இதுதான் முந்தான. ஓகேக்கா, டபுள் சைடு பார்டர் வந்துடுது, ஜரி பார்டர். ஸோ ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ப்ளவுஸ் ரன்னிங் ஆக்கா? இந்த இருக்குது கார ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸ் இந்த இருக்குது பாருங்கள், ரன்னிங் தான், ப்ளவுஸ் ரன்னிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ன்றனால ப்ளவுஸ் ரன்னிங். ஸோ நீங்கள் பார்டர் கலருக்கு கூட காப்பர் மாதிரி மைல்டு காப்பரில் இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த அழகான ஒரு பிங்க் வித் லாவெண்டர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. கேர்ள்ஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு கலர் காம்பினேஷன்னே சொல்லலாம். ஸோ இதுதான் முந்தான, எல்லாமே ரன்னிங்கில் தான் ப்ளவுஸ் வருது.
எல்லாமே ரன்னிங்
இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலேனா தாங்க ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் இருக்குது. அழகான எல்லோ பேக்ரவுண்டில். ஸோ ஒரே டிசைன் தான், ஜஸ்ட் அந்த பேக்ரவுண்ட் கலர் மட்டும்தான் மாறுது.
ரேட் கார்டு இருக்கான்னு பாருங்கப்பா. ரேட் கார்டுக்காண்டி வச்சிருப்பாரு.
இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்தது. ஸோ இந்த பார்டரில் நீங்கள் ப்ளவுஸ் வந்து நீங்கள் மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம்.
சரி, தனியா.
ஸோ அடுத்த சாரீ அழகான lavender with green combination, double side border வந்துடுது. இது முந்தான, ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க.
ஆமாய்யா,
ஸோ இந்த பார்டர் கலர்லேயே நீங்கள் ஷிம்மரியான ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம்.
இதுல ஒன்னே ஒன்று டிஸ்பிளேல வரும்.
ஸோ அடுத்த பேட்டர்ன் ட்ரெண்டியான பேட்டர்ன் இப்போ பார்க்க போகிறோம். க்ரீன் டாமினேஷனாக இருக்கக்கூடிய இந்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான.
இதோட ப்ளவுஸ் வந்து
ஸோ இதில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரல, அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட்டாக போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? இல்லை கொஞ்சம் டிசைன் மாறினா நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி இந்த சாரியில் உங்களுக்கு டிசைன் மாறுது. இந்த சாரீ செவன் சிக்ஸ்டி தானக்கா?
ம் ஆ செவன் சிக்ஸ்டியா?
செவன் ரேட் பார்த்துருவோம்.
ஒரே ஆமா ஆமா, ரேட்டு தான்.
செவன் சிக்ஸ்டி தாங்க. ஸோ இது வந்து முந்தான ரொம்ப அழகான ஒரு டிஜிட்டல் டிசைனில் இருக்குது. ப்ளவுஸு பெரிய பெரிய டிசைனாக வெளியே இருக்குது. ப்ளவுஸில் பாருங்கள் சின்ன சின்ன டிசைனாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்.
பான்குடியா பான்குடி சாரீ, பான்குடி சில்க் பார்க்குறோம். க்ரீன், இது வந்து பிங்க் டாமினேஷன். இது வந்து இது எல்லாமே ஃபேன்சி காட்டன் கீழே வரக்கூடிய கலெக்ஷன் தாங்க.
மொத்தம் இது எல்லாமே ஃபேன்சி காட்டன்.
ஸோ காட்டன் சாரியை நல்லா ஃபேன்சியாக வியர் பண்ணணும், ட்ரெண்டியாக வியர் பண்ணணுன்றவங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இதுதான் ப்ளவுஸு.
இங்க பார்க்கணுமா இல்லாட்டா பின்னாடி பார்க்கணுமா?
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான சாரியில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் இது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து நிறைய வெரைட்டிஸ் புதுசு புதுசாக என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். மறக்காம நம்ம Kalakal collections அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.